தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகமெங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். இது ஒரு விளம்பர ஆட்சியாகத்தான் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஏறக்குறைய மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எதையுமே நிறைவேற்ற முடியாத ஒரு அரசாக இருக்கிறது. அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போது அளித்த வாக்குறுதிகளை பார்த்தால் ஐநூத்தி இரண்டு வாக்குறுதிகளை தந்தார்கள். அந்த வாக்குறுதிகள் அனைத்துமே பொய்யாக, ஏதோ வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்லி இந்த மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்தால் போதும் என்ற நிலையில் ஆட்சிக்கு வந்ததாகத்தான் தெரிகிறது. என்ன காரணம் என்று சொன்னால், அதிலே ஒரு சில வாக்குறுதிகளை நாம் இன்று எடுத்து பார்த்தால் உங்களுக்கு, தமிழக மக்களுக்கு, ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு நினைவூட்டுவதாக தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கருதுகிறது. என்ன காரணம்? அவர்கள் எடுத்த எடுப்பிலே சொன்னது, இன்று துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையிலே ஒரு செங்கல்லை கையிலே வைத்துக்கொண்டு எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலை நாங்கள் வந்தால் கட்டி முடித்து விடுவோம் என்று சொன்னார். அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கும் இவருக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்றால் கேட்டால் சம்பந்தம் இல்லை. அது மத்திய அரசுனுடைய திட்டம். அந்த மத்திய அரசு நிதி ஒதுக்கி அதை கட்டு கட்ட வேண்டும். அந்த கட்டுமான பணிகளை மத்திய அரசு தான் முடிக்க வேண்டும். அதற்கு இவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்தால் போதுமானதாக இருந்தது. மாண்புமிகு முன்னாள் முதல்வர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதினோரு மருத்துவமனைகளுக்கு அனுமதி வாங்கி பதினோரு மருத்துவமனைகளையும் தமிழகத்திலே பல மாவட்டங்களிலே இடஒதுக்கீடு, பண ஒதுக்கீடு செய்து கட்டி முடிக்கின்ற ஏற்பாடுகளை செய்து தொடங்கி வைத்தார். அதை போல அதிமுக ஆட்சி காலத்திலே நாம் ஏன் இதை நினைவு கூற வேண்டும் என்று சொன்னால், மக்களாட்சி என்று சொன்னால் அது மக்களால் மக்களுக்கான ஆட்சியாக இருக்க வேண்டும். அரசர்களைப் போல வாரிசு ஆட்சியாக இருக்கக்கூடாது என்பதற்கு திமுக ஒரு எடுத்துக்காட்டு.
தொடர்ந்து அவர்களுடைய தகப்பனார் கருணாநிதி அவர்கள், அதனைத் தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள், அதனைத் தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலின் என்று வரிசையாக ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு இவர்கள் விளம்பரம் மூலமாகவும் இருக்கின்ற ஊடகங்கள் அனைத்தையும் கைக்குள்ளே வைத்து ஆட்சிக்கு வருகிறார்கள். ஒரு செங்கலை காற்றியவர் அது தமிழக அரசின் திட்டமா மத்திய அரசின் திட்டமா என்று கூட தெரியாமல் மக்களை ஏமாற்றி வாக்கு சேகரித்தார். சரி, அது போகட்டும். நாங்கள் வந்தால் ஒரே கையெழுத்தில் நீட்டை நிறுத்தி விடுவோம், எடுத்து விடுவோம் என்று சொன்னார். இதுவரை நீட் என்பது நீண்டு கொண்டே போகிறது. அது எவ்வளவு நீளம் என்பது கூட இன்னும் யாருக்கு தெரியாது. எப்பொழுது இதை தூக்கப் போகிறார்கள், யார் வந்து இதை தூக்க முடியும் என்பது இன்று வரை யாருக்கும் தெரியவில்லை. சில பேர் சொல்கிறார்கள் இது உச்ச நீதிமன்றத்தினுடைய உத்தரவு, இதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. சில பேர் சொல்கிறார்கள் கல்வி என்பது மத்திய அரசு பட்டியலில் இருக்கிறது, மாநில அரசு பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும். சில பேர் சொல்கிறார்கள் நாங்கள் பாராளுமன்றத்திலே இது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறார்கள். இதை யார் நடத்த வேண்டும் என்று இதுவரை இவர்களுக்கு தெரிகிறதா, இல்லை தெரியவில்லையா? மக்களை முட்டாளாக்க வேண்டும் என்பதற்காக இதை செய்கிறார்களா? மத்திய அரசு என்று சொன்னால் மத்திய அரசு நீட்டை கொண்டு வந்து கோச்சிங் சென்டர்களை தனியர்களுக்கு விட்டிருக்கிறது. அந்த கோச்சிங் சென்டர்களை நடத்தக்கூடியவர்கள் மூன்று லட்சத்திலிருந்து பத்து லட்சம் வரைக்கும் வாங்குறாங்க. ஒவ்வொரு கோச்சிங் சென்டர்களையும் நீட்டுக்காக அவர்கள் வச்சிருக்கின்ற அந்த பரீட்சைகளுக்காக அதுல பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு பரீட்சைகள் இருக்கிறது. ஜெட்டு, நீட்டு, இது போல இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு கல்விகளுக்கும் அவங்க ஒவ்வொரு பரீட்சைகளை வைத்திருக்கிறார்கள். அதை நடத்தக்கூடியவர்களாக மத்திய அரசிடமிருந்து உரிமம் பெற்ற தனியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அதை நடத்துகிறார்கள். இப்ப இதையும் தாண்டி சில கல்லூரிகள், சில கல்வி நிறுவனங்கள் எங்கள்கிட்ட நீங்க பிள்ளைகளை சேர்த்து விட்டீங்கன்னா நீட்டுக்கு தனியா ஃபீஸ் கட்ட வேண்டியதில்லை, நாங்களே படிக்க வச்சு மேலே கொண்டு வந்துருவோம், நீட்டையும் சேர்த்தே நாங்க நடத்திடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி சில பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் படித்து எப்படியாவது வேலைக்கு போய்விட வேண்டும் என்று கற்கை நன்று கற்கை நன்று பிச்சை புகினும் கற்கை நன்று என்று ஔவையார் அவர்களுடைய அந்த பழமொழிக்கேற்ப நாங்கள் பிச்சை எடுத்தாவது பரவாயில்ல, எங்க பிள்ளைகளை நாங்க படிக்க வைக்கணும் அப்படின்னு பேங்க்ல கடன் வாங்கவும், அந்த கடனுக்கு பன்னெண்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் வட்டி. படிக்கிறதுக்கு கடன் வாங்கினா அதுக்கு பதினஞ்சு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் வட்டி. அந்த படிச்சு முடிச்சுட்டு அந்த பிள்ளைங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கான்னா வேலை கிடைக்கல. வேலை இல்லாம அந்த பணத்தையும் கட்ட முடியாம போகுது. பல லட்சம் கோடி மத்திய அரசு தொழில் நிறுவனங்களுக்கு தள்ளுபடி பண்றாங்க. ஆனா இந்த படிக்கிற பிள்ளைங்களுக்கு யாருக்கும் தள்ளுபடி பண்ணல. கல்வி வந்து அடிப்படை. ஒரு நாட்டுல கல்வி வந்து மக்களுக்கு அடி சுகாதாரம், கல்வி, இருப்பிடம் வந்து அடிப்படையாக கொடுக்க வேண்டியது. அதை இந்த அரசு, மத்திய அரசோ மாநில அரசோ கொடுத்துருக்காண்டா இல்லை. ஆனா மத்திய அரசு மாநில அரசு நாங்க கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம்னு பேசுறாங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்படி கொடுத்திருந்தா கல்வி கடனுக்காக நிறைய பேருடைய மாணவர்களுடைய பெற்றோர்கள் அவஸ்தைப்படுறாங்க, தூக்கிலிடப்படுறாங்க, தன்னாக தற்கொலை செஞ்சுக்கிறாங்க, அவமானம் தாங்க முடியாம. அதை போல விவசாய கடன்களை தள்ளுபடி பண்ணியே நிறைய விவசாயிகள் இன்னமும் தூக்கிலிடுறாங்க. விவசாயம் பண்ண யாரும் ரெடியா இல்லை. விவசாய பொருள்களுக்கு போதிய விலைவாசி மத்திய மாநில அரசுகள் நிர்ணயிக்கிறது இல்லை, கொடுக்கறது இல்லை. இப்படி நிறைய நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். பொருளாதாரம் மேம்படலை, விலைவாசி கட்டுக்குள்ள இல்லை. இன்னைக்கு சம்பளம் எவ்வளவு இருக்கு? பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதனாயிரம் ரூபாய் தான் அடிப்படை சம்பளம். இப்போ யார் வேலைக்கு போனாலும் என்ன கல்வி நீங்க படிச்சிருந்தாலும் எடுத்த உடனே எவ்வளவு சம்பளம் கொடுப்பாங்க? பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் கொடுப்பாங்க. இந்த பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஒருத்தர் ஒரு குடும்பத்தை நடத்த முடியுமா, வாழ முடியுமா? இன்றைக்கு இளைஞர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கல்வியில, வேலை வாய்ப்புல, பொருளாதாரத்துல நம்ம மேம்பட்டிருக்கோமான்னா இல்ல, மேம்படலை. சரி, இங்க மட்டும் இந்த நிலை இல்ல. மத்திய அரசு எதுல கவனம் செலுத்துது? மத்திய அரசும் விளம்பர அரசாக இருக்கிறது. மோடி அவர்கள் பயங்கரமா விளம்பரம் பண்றாரு தன்னை பத்தி, தொடர்ந்து ஆட்சியில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் தன்னை பத்தி பயங்கரமாக எல்லா ஊடகங்களையும் கைக்குள்ள வச்சுக்கிட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே பாணியில தான் இங்க கருணாநிதி அவர்களுடைய மகன், பேரன், இவங்களும் எல்லா ஊடகங்களும், ஊடகங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னா, யாரு பணம் கொடுப்பாங்களோ அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு அனைத்து ஊடகங்களும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து பணம் இல்லாம மக்களுக்காக மக்களா மக்களுக்குள்ள கருத்தை சொல்லக்கூடிய ஊடகங்களாக வலைதளங்கள் தான் இருக்கு. இப்ப வலைதளங்கள் மூலமாகத்தான் நீங்க கருத்தை சொல்ல முடியும். மக்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்தை, அவங்க படுற கஷ்டங்களை மக்களுக்கு சென்றடையக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்கிறது எப்படின்னா யூடியூப் மீடியா, அதாவது வலைதளங்கள் மூலமாகத்தான் சொல்ல முடியும். எந்த பெரிய ஊடக நிறுவனங்களும் பணம் இல்லாம நடத்த முடியாதுங்கிறதுனால அரசை நாடியதாகத்தான் இருக்கு. அரசு பணம் கொடுத்தாதான் அவங்களால செயல்பட முடியுது. அதனால அந்த ஊடகங்கள் எல்லாமே மத்திய அரசுக்கும் ஊதுகுழலாக இருக்கு, மாநில அரசுக்கும் ஊதுகுழலாக இருக்கு. அதை போல இவர் எல்லா ஆறுகளையும் ஒருங்கிணைச்சிருக்காரான்னா குண்டாறு வைகை ஒருங்கிணைப்பு திட்டம்னு சொல்லிட்டு கொண்டு வந்த அந்த ஆறு ஒருங்கிணைக்கிற திட்டம் இதுவரையும் செயல்படுத்தப்படலை. திமுக ஆட்சியில இந்த மூன்று ஆண்டுகளாக செயல்படுத்தலை. அதை போல மழை காலங்கள்ல வெள்ள நீரை சேம சேமிப்பதற்கான வழிகள் வகை செய்யப்பட்டிருக்காண்டா இல்லை, எல்லாத்தையும் திறந்து விடுறாங்க, கடல்ல போய் கலக்குது, குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுது, விவசாயத்துக்கான நீர் பற்றாக்குறை ஏற்படுறது. தூர்வாரப்படுமான்னு கேட்டா யாரும் தூர்வார முடியாதுன்னு இன்னைய நீர்வளத்துறை அமைச்சராக, அந்த பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள அமைச்சராக இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர் அவர் துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, அதெல்லாம் யார் யார் தூர்வாரினது, எங்கே தூர்வாரி இருக்கா, யார் தூர்வாருவா, அதெல்லாம் சட்டமன்றத்தில் கேட்க சொல்லு, நான் பதில் சொல்றேங்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் தூர்வாரப்படலைங்கிற ஒரு கேள்வியை கேட்டால் அதுக்கு அவர் சொல்ற பதில் வந்து ரொம்பவும் எகத்தாளமா இருக்கு, அனாவசரமா அவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போறாரு. அதாவது மக்கள் வரி பணத்துல மக்களுடைய வரி பணத்தை செலவு பண்றோங்கிறது கொஞ்சம் கூட அந்த நெஞ்சில பயம்ங்கிறதே யாருக்கும் இல்லை. நம்ம மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கோங்கிற அந்த பணிவுங்கிறது கூட யாருக்குமே இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்களுக்கு யாருக்குமே இல்லை. எல்லாமே வந்து அவங்க சொந்த பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வந்த பணத்தை மக்களுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி அவங்களுடைய செயல்பாடுகள் நடைமுறைகள் தெரியுது. அவங்கள பார்க்கும்போது, மீடியாவில் பார்க்கும்போது அவங்க பேசக்கூடிய தன்மை ஒரு பணிவோட மக்களுக்கான பணியை செய்யக்கூடியவங்களாக தெரியல. இதுதான் மத்திய அரசும் இருக்கு. ஆகவே இந்த திமுக அரசை நம்பி, அவர்களுடைய வாய்ஜாலத்தை நம்பி வாக்களித்த மக்கள் இன்னைக்கு சிரமப்படுறாங்க. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். அதாவது அம்பேத்கர் சொன்னாரு, அறுபது வருஷம் இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா போதுண்டு. இன்னைக்கு சுதந்திரம் பட்டு எழுபத்தெட்டு எழுபத்தொன்பது வருஷம் ஆகுது. இன்னுமே அந்த மக்கள் முன்னேறியதாக காணா. இன்னுமே தனித்தனியாக அந்த மக்களுக்காக இயக்கங்களும் கட்சிகளும் உருவாகி இன்னுமே போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னுமே தன்னிறைவு பெறல, முழுமை பெறல. எல்லா மக்களுக்குமே விலைவாசியில வந்து கட்டுப்பாடு இல்லை. அதே போல பொருளாதார மேம்பாடு வரல, பொருளாதார வீக்கமாக இருக்கு. இன்னைக்கு வந்து பண வீக்கம் அதிகமாக இருக்கு. அதே போல ஒவ்வொரு வங்கி நிர்வாகமும் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிற சின்ன சின்ன தொகைக்காக அவங்கள போய் ஜப்தி பண்ணவும் பிரச்சனை பண்ணவும் அது கூடிக்கிட்டே இருக்கே ஒழிய, பெரிய முதலாளிகளுக்கு கொடுக்கப்படுற பணங்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்படுது. பல லட்சம் கோடி. இப்ப கூட இருபத்தஞ்சு லட்சம் கோடியை மத்திய அரசு தள்ளுபடி பண்ணியிருக்கு. இது எந்த வகையில நியாயம்? யார் இதை கேட்கறது? மத்திய மாநில அரசுல வரக்கூடியவங்க சரியானவர்களான்னு பார்க்கணும். நல்ல ஆட்சி வேணும்னு சொன்னா, ஜனநாயக முறையில் ஆட்சி நடக்கணும்னு சொன்னா, வரக்கூடிய ஆட்சி காலங்கள்ல மக்கள் உணர்ந்து புரிந்து யார் சரியானவங்கன்னு பார்த்து அவங்களுக்கு வாக்களிக்கணும். புதுசு புதுசா நிறைய பேர் கட்சி தொடங்குறாங்க, வர்றாங்க. இது ஜனநாயக நாடு, யார் வேண்டாலும் வரலாம். மக்களுக்காக செயல்படக்கூடியவங்களை தேர்ந்தெடுக்க வேண்டியது மக்களுடைய கையில இருக்கு. கடந்த ஆட்சி அதிமுக ஆட்சி தெளிவான ஆட்சியாக இருந்தது. ஏழை எளிய மக்களுக்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவிகிதம் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு இடஒதுக்கீட்டை தந்தவர் முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்களுடைய கரத்தை, அவர் வந்து ஒரு சாதாரண மனிதர், சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து தன்னுடைய உழைப்பால அந்த கட்சியில அதிமுகவோட படிப்படியா முன்னேறி முதல்வராக வந்திருக்கிறாரு. மக்களுடைய மனோநிலையை அறிந்தவர், தமிழகத்தினுடைய விவசாயிகளுடைய ஏழைய எளிய மக்களுடைய பாட்டாளி மக்களுடைய துன்பங்களை அறிந்தவர். விலைவாசியை கட்டுக்குள்ள வச்சிருந்தாரு. வீட்டு வரி ஏத்தப்படலை, தண்ணி வரி ஏத்தப்படலை, பல பால் வரி ஏத்தப்படலை, மின்சார கட்டணம் உயர்த்தப்படலை. இதை எல்லாமே கட்டுக்குள்ள வைத்திருந்தவர் அதிமுகவுடைய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் என்ன அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் இன்றைய திமுக அரசு இதையெல்லாம் எதிர்த்து பல போராட்டங்களை நடத்துறாங்க. நாங்க வந்தா எல்லா விலைவாசியும் கட்டுக்குள்ள கொண்டாந்துருவோம், மக்கள் வந்து சுபீட்சமாக இருப்பாங்க, நலமாக இருப்பாங்கண்டு அனைத்து திட்டங்களையுமே அதிமுகவில் கொண்டு வந்த அனைத்து திட்டங்களையுமே நிறுத்திட்டாங்க. விதவை பஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்கு, தாலிக்கு தங்கம் நிறுத்தப்பட்டிருக்கு, பெண்கள் மறுவாழ்வு திட்டம் நிறுத்தப்பட்டிருக்கு, எல்லா திட்டங்களுமே நிறுத்தப்பட்டிருக்கு. குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போம்ன்றது கூட இன்னாருக்கு தான் கொடுப்போம்னு தேர்ந்தெடுத்து கொஞ்சம் பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர எதுக்குமே இங்கே நடைமுறையில இல்லை. விழலுக்கிரைத்த நீராக திமுக அரசினுடைய நிர்வாகம் இருக்கு. ஆகவே தமிழ் மாநில முஸ்லீம் லீக் இந்த நிர்வாகத்தினுடைய சீர்கேட்டை வன்மையாக கண்டிக்கிறது.